சங்கீதம் ஆன்மீகத்துக்கு விரோதம் அப்படின்னுட்டு ஒரு கட்சி இருக்கு. அது ரொம்ப மிதமான கட்சி. ஆனால் அது ரொம்ப அபத்தமானது. காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய ஆன்மீகமானது சனாதன தர்மம் அப்படின்னு சொல்றோம். இப்போ வேதம் என்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா சாம வேதம் சங்கீதம் தானே. இப்போ ராவணன் வந்து சாமகானம் பாடிதானே வந்து சிவபெருமானையே மகிழ்வித்தான் அப்படின்னுட்டு புராணங்களில் வருது. சரி, புராணங்களை இருக்கக்கூடிய புருஷர்களை எடுத்துக்கோங்க. நாரத மகரிஷி, அவர் எப்போ பார்த்தாலும் வீணாகானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார் இல்லையா? ஆஞ்சநேயர் அவர் வந்து சங்கீதத்திலே பெரிய நிபுணர் அப்படின்னு சொல்கிறோம். லவகுசர்கள் சங்கீதத்தை பாடி ராமன் கேட்டான் அப்படின்னுட்டு புராணத்தில் வருது, இதிகாசத்தில் வருது, ராமாயணத்தில் வருது. கண்ணன் குழல் ஊதினான் எப்படின்னுட்டு பெரியாழ்வாரே சொல்றார், நாவலம் பெரிய தீவினில் அப்படின்னுட்டு. சரஸ்வதி கையில் வீணையை வச்சுட்டு இருக்கிறார். சரஸ்வதி மட்டும் கிடையாது, தட்சிணாமூர்த்தி கையிலையும் வீணை இருக்கு அப்படின்னுட்டு காஞ்சி மகா சுவாமிகள் ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். அப்ப அம்பாள் சங்கீதத்தை பாடுவதாலேயே அவருடைய கழுத்தும் கண்டமும் அற்புதமாக இருக்கின்றன சௌந்தரிய லகரியில வந்து ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்றதா காஞ்சி சுவாமிகள் ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். அப்ப சங்கீதம் என்கிறது வேத சம்மதமானது. தமிழையும் எடுத்துக்கிட்டோம்னா முத்தமிழ்னுட்டு சொல்றோம். முத்தமிழ்ல நடுவில் இருக்கிற தமிழ் என்ன தமிழ்? இசைத்தமிழ். அதனால தான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சங்கீதமயமாகவே, அதுக்கு பண்ணிசை என்னட்டு பேரு. பண்ணார் பாடல் பத்தும் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன்னு அப்பர் பெருமான் சொல்றார். ஆகையினால சங்கீதம் என்பது ஆன்ம விரோதமானது அப்படின்னு சொல்வது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறோம், ஆனால் எந்த சங்கீதத்தை கேட்கணும்னுட்டு. சங்கீதத்திலே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நம்முடைய ஐம்புலன்களுக்கு ஒரு உணர்வு தந்து அப்படியே டான்ஸ் ஆட வைக்கிறது, நம்முடைய புலன் உணர்வுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தர்றது. ஆன்ம வரைக்கும் அது போகாது. அப்படி போகாமல் இருக்கக்கூடிய சங்கீதம் மனிதனை என்ன பண்ணுமென்னா வேற ரூட்டில் கொண்டுட்டு போயிடும். அப்படிங்கிறதுக்காக அவங்க மொத்தமாகவே சங்கீதத்தை வேணான்னு சொன்னாங்களே தவிர, சங்கீதம் என்பது மனதை இழகச் செய்யக்கூடியது, பக்தியை பதிக்கக்கூடியது. தியாகராஜ சுவாமி எடுத்துக்குங்க, அவர் என்ன பண்ணார்? ஒரே ஒரு ஆயுதம் தான் வச்சிருந்தார், சங்கீதம் என்கிறார். சங்கீத ஞானமும் அப்படின்னு சொல்றார். அதுதான் பக்தியை வளர்க்கக்கூடிய கருவின்னு சொல்றார். சங்கீதம் வேற பக்தி வேற இல்லைங்கிறார். நாம சங்கீர்த்தனம் தான் ஒருவனுக்கு வந்து எல்லா விதத்திலும் எல்லா இடத்திலும் கை கொடுக்கும் என்று சொல்றார். நின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டா என்னட்டு பேசுறார். ஆகையினால ஆண்டாள் கூட பார்த்தீங்கன்னா இன்னிசையால் பாடி கொடுத்தாள் அப்படின்னுட்டு இசையைத்தான் பிரதானமாக வச்சு அவ பாடி இருக்கிறார். ஆகையினால சங்கீதம் என்பது கொள்ளத்தக்கது தானே தவிர தள்ளத்தக்கதல்ல.